Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், finance நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாத். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை. அப்போ செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படி இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வந்துட்டு கவுண்ட் பண்ணி தான் நம்மளுடைய நாட்களை கொண்டு போயிட்டு இருக்கோம். திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி நம்ம கவுண்ட் பண்ணி போயிட்டு இருக்கும் பொழுது திங்கள் டு செவ்வாய் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நான் மூவிங் டே அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த மாதிரி ஒரு தருணத்தில் எப்படின்னா சனி ஞாயிறு லீவு என்ஜாய் பண்ணிட்டு திங்கக்கிழமை வேலைக்கு போகக்குள்ளே வந்துட்டு ஏன்டா வேலைக்கு போகிறோம் அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை அப்படியே கண்டினியூவாக இது படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த வகையில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் என்னுடைய வீடியோவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ நம்மளுடைய சேனல் சார்பாக மிக்க ஒரு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதில் நம்ம இன்னும் ஒரு படி மேலே இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு கொடுக்கணும். வெறும் loan எடுக்கிறது மட்டும் நம்ம நோக்கமாக கஸ்டமருக்கு, அதாவது நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்கக்கூடாது. அந்த லோனை எப்படி நம்ம வந்துட்டு எடுக்கணும், இந்த மாதிரி 7 நாள் அப்ளிகேஷனை என்ன, ஒரு அப்ளிகேஷன் loan எடுக்கணும் என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் இதை இன்னும் ஒரு படி மேலே பல படி மேலே கொண்டு போயிட்டு இன்னும் பயங்கரமாக கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். அதுக்காக உங்களுடைய மனசுல என்ன இருக்கு அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும். என்னதான் கமெண்ட் போட்டாலும் அது எனக்கு பெருசா நான் அதை பார்த்து பேசி ஒன் சைடு ரிப்ளை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, லைவ் பண்ணலாம், டெய்லியும் லைவ் பண்ணலாம், என்ன தப்பு? ஏன்னா கமெண்ட் ரிப்ளைவே நம்ம தான் முத முதல்ல ஆரம்பிச்சோம். முத முதல்லனா ரெகுலரா ஆரம்பிச்சது நம்ம தான். ஏன்னா எல்லாரும் போடுவாங்க கமெண்ட் ரிப்ளை, அவங்களோட சப்ஸ்கிரைபர் கேட்டாங்கன்னா நம்ம ரெகுலரா போட ஆரம்பிச்சோம், எவ்ரிடே போட ஆரம்பிச்சோம். லோனுக்கான கேள்வி யாராவது கேட்டாங்கன்னா கமெண்ட் ரிப்ளை போட ஆரம்பிச்சோம். அப்ப நம்மளே டெய்லி லைவ் பண்ணலாமே, ஸோ லைவ்ல என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஐடியா. டெய்லி லைவ் எத்தனை மணிக்கு வரலாம், லைவ்ல நீங்க வந்துட்டு loan தொடர்பாக எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கான ரிப்ளைஸ் அப்படின்றது வந்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்கப்படுங்க. நான் அதே போல வாழ்க்கையில நிறைய அடிபட்டிருக்கிறேன், அதுலயும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், ஸோ அதை எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணவும் முடியும் என்னால். ஸோ இது எதுவுமே ஃபினான்ஷியல் அட்வைஸ் அப்படின்றது கிடையாது. ஸோ ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் ஒரு கல்வி நோக்கத்துக்காக. இதை பண்ணலான்னு ஒரு முடிவு வச்சிருக்கிறேன். ஸோ நீங்களும் ஓகே அப்படின்னா கீழே வந்துட்டு டைமிங்கை கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. அண்ட் அதே போல் நம்ம விடி தமிழ்லையும் வந்துட்டு நான் முக்கியமான விஷயம் போல் வந்து கேட்டிருக்கேன், அதை போய் பாருங்க. விடி தமிழ்ல நம்மளோட சோஷியல் மீடியா வாட்ஸ்அப் சேனலில் கொடுத்துருக்கேன், டெலிகிராம் சேனல்லையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் போங்க. அதில் வந்துட்டு யூடியூப்குள்ள தான் அந்த லிங்க்கு, வேற எங்கேயும் டவுன்லோடுக்கெல்லாம் போயிடாதீங்க, பயப்படாதீங்க, அதை போய் பாருங்க. சரி, ஓகேங்க. ஓகே, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய டிஸ்க்ளைமர். இந்த அப்ளிகேஷன் நம்ம ஒன்றும் ஸ்பான்சர்லாம் கிடையாது. நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, ஸ்டார்டிங்லேயே இன்ட்ரோலையும் அவுட்ரோலையும் பார்ப்பீங்க.
அதாவது அப்ளிகேஷன் ரிவ்யூ கொடுக்குறோம். இந்த அப்ளிகேஷன் புதுசாக வந்திருக்குது, இந்த அப்ளிகேஷன் பேர் தெரிஞ்ச உடனே கட கடன்னு போயிட்டு இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க. நான் ரிவ்யூ கொடுக்கும்போது பேர் சொன்னாலும், இதில் இருக்கக்கூடிய ரிவ்யூ ப்ளஸ் அண்ட் மைனஸ் சொன்னாலும், நீங்களும் இந்த அப்ளிகேஷன் ஒருவேளை இன்ஸ்டால் பண்ண போறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்களும் அந்த சிங்கிள் ஸ்டார் 5 ஸ்டார் ரிவ்யூஸ் போய் பார்க்கணும். இதில் 7 நாள் அப்ளிகேஷன்னா முன்னாடி இப்படி தான் நான் சொல்லுவேன். நான் இது 7 நாள் அப்ளிகேஷன் கவனமாக இருங்கன்னு இதுக்கு முன்னாடி சொல்லுவேன். அதனால நீங்கள் நல்ல அப்ளிகேஷனாக இருந்தாலும் நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணும் பொழுது அதில் போயிட்டு நீங்கள் single star reviews 5 star reviews பார்க்கணும். அது ஏன்றதை இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுப்பீங்க. ஓகே, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன், ஸோ இந்த அப்ளிகேஷன் தாங்க. இது வேற வெளிச்சம். ஓகே, இந்த அப்ளிகேஷன் தான். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் ரூப் கிரெடிட் அப்படின்றது தான் இந்த அப்ளிகேஷனுடைய பெயர். ரூப் கிரெடிட் இங்க் அப்படின்றது தாங்க இதனுடைய அஃபிஷியல் நேம். 4.4 ஸ்டார், 5000 பேருக்கு மேலே ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த ரிவ்யூவில் எனக்கு நம்பிக்கையே போயிடுச்சுங்க. இந்த ஃபேக் ரிவ்யூ ஃபேக் ரிவ்யூன்னு சொல்லிட்டு நம்ம இதிலெல்லாம் பார்த்துருப்போம். ப்ராடக்ட் வாங்கும் பொழுது அதை ஃபில்டர் பண்ணுறதுக்கு வந்துட்டு எக்ஸ்டென்ஷன் சொல்லிட்டு நம்ம கம்ப்யூட்டர் லேப்டாப்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதெல்லாம் எனக்கு பெருசாக ஓகே இதெல்லாம் எப்படா ஃபேக் பண்ண முடியும், அவன் வேலை வெட்டி இல்லாமல் அவனா ரிவ்யூ போட்டு போனான் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். இல்லை எடுத்தவங்களுக்கு அதனுடைய புரிதல் இல்லாமல் அவங்க ரிவ்யூ கொடுத்துருக்கான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அந்த கம்பெனியே அந்த வேலை பார்க்கும் அப்படின்றது அதுக்கப்புறம் போக போக தான் இதுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமே தான் தெரிய வந்து. ஏன்னா ரிவ்யூ அப்படின்றது இப்போ நான் வந்துட்டு இதில் எவ்வளோ ரிவ்யூ இருக்கணும்னு சொல்லிடுறாருங்க. 4.4 ஸ்டார் வந்துட்டு கொடுத்துட்டு 5464 இதில் ரிவ்யூ இருக்குங்களா. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஓகே அப்படின்னு என்ன மாதிரி ஒரு 10 பேர்கிட்ட வந்து ஓகே போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லிடுறேன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஓகேன்னு போட்டு இதில் சப்மிட் பண்ணுறாங்க 10 பேர். இப்போ 5464ல இருந்தது 5474 மாறிடும். அப்போ பாருங்க, நம்ம ரிவ்யூ அப்படின்றது அங்கே எலபரேட்டாக இருக்கணும், டீட்டெயில்டாக இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சின்ன டாட்டை வச்சு நீங்கள் சப்மிட் பண்ணாலும் அது கவுண்ட் எடுத்துக்கும், அதாவது நம்பர்ஸ் மாறிடும். அதனால ரிவ்யூ பிலீவ் பண்ணாதீங்க, அதை போய் படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது ஏன்றது 5 ஸ்டார் நான் படிக்குள்ள தெரியும். ஓகே, அப்ளிகேஷனோட பெயரை பார்த்துட்டோம். இப்போ நம்ம அப்ளிகேஷனுடைய அபவுட் ஆப்ஷனுக்குள்ள போய் பார்க்கலாம். அபவுட் ஆப்ஷன்ல நீங்களும் போய் செக் பண்ணி பாருங்க, நீங்களும் கண்டிப்பா பார்க்கணும். நீங்க அதாவது நான் தலைக்கீழே இல்லை குப்பரகா போட்டு செக் பண்ணி பார்த்த வரைக்கும் அதுல நாங்க லோன் தரோம் அப்படின்ற மாதிரி இல்லவே இல்லைங்க. அதாவது வந்துட்டு இந்த ஃபினான்ஷியல் ட்ராக்கிங் பண்ணுவாங்கல்ல, அதுதான் இதுல சொல்லியிருக்காங்க. மேனேஜ்மெண்ட், அதாவது மணி மேனேஜ்மெண்ட் அப்படின்ற மாதிரி தான் இதுல சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ஃபினான்ஷியல் கோல், இப்போ நான் வந்துட்டு இத்தனை நாள்ல இந்த பொருள் வாங்க போறேன், அப்போ என்னுடைய செலவு என்ன, ஆன்லைன் மூலியமா நான் என்னென்ன செலவு பண்றேன் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ஒரு கண்டுபிடிக்கிறது. இந்த இப்போ பாருங்க, நீங்க டீ கடையில போயிட்டு ஒரு தம்மு ஒரு டீயை போட்டிருக்கிறீங்க, அது ஒரு 20-30 ரூபா வந்திருக்குது. அதுக்கப்புறம் நீங்க வந்து சாயந்தரம் ஆனா போயிட்டு போட்டிருக்கிறீங்க, அது ஒரு 150 ரூபா வருது அப்படின்ற மாதிரி அது கால்குலேட் போட்டு வச்சுக்கோ. இப்போ ஃபுட் ஆர்டர் ஜோக்ஸ் அப்பார்ட், அது ஜோக்ஸ் தான் சொன்னேன். ஃபுட் ஆர்டர் பண்றீங்க, பெட்ரோல் அடிக்கிறீங்க, இல்லை ஆன்லைன்ல வந்துட்டு நிறைய ப்ராடக்ட் வாங்குறீங்க, இது எல்லாத்தையுமே கால்குலேட் சொல்றது இந்த வேலை தான் இது இது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
அப்படியே நம்ம கீழே போய் பார்த்தோம்னா அக்டோபர் 15 தான் இது பிளே ஸ்டோருக்குள்ள வந்திருக்குது 2025. அதே அக்டோபர்ல தான் இதுக்கு அப்டேட் அப்படின்றது நடந்திருக்கு. இந்த ரேட்டிங்ல நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி பார்க்கும்போது கிரிட்டிக்கல்ல போய் பார்க்கும்போது 50% வட்டி அப்படின்னு வந்து போட்டிருக்கிறாங்க. அப்புறம் 7 நாள் தான் டென்யூர் டேட்டு தராங்க. 50% வட்டி, 7 நாள் டென்யூர் டேட்டு, அதாவது 2400 ரூபா சொன்னாங்க. 10,000 ரூபா எனக்கு லிமிட் சொன்னாங்க. அதுக்கப்புறம் 2400 ரூபா தான் எனக்கு வந்துட்டு லோன் அப்ரூவ் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. 1800 ரூபா என்னுடைய பர்மிஷன் இல்லாமல் என் அக்கௌண்ட்ல பணத்தை போட்டுவிட்டு திரும்ப அவங்க வந்துட்டு 7000 ரூபா கட்டுங்கன்னு சொல்லி, சாரி 7000 இல்ல 3200 ரூபா கட்டுங்கன்னு சொல்லி எனக்கு மெசேஜை போடுறாங்க. தப்பான போட்டோஸ் அனுப்புறாங்க, பேடான போட்டோஸ் அனுப்புறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நிறைய பேர் புலம்பி இருக்கிறாங்க. எனக்கு ஒரு டவுட்டு, இவங்க எங்கேயுமே லோன் தரேன்னு சொல்லலையே, அப்புறம் எப்படி இங்க லோனுன்னு அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க? யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லை. ஆமா, எப்படி இதுல லோனுன்னு வருது? எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு இந்த மாதிரி அப்ளிகேஷன் அப்படின்றதுல நம்ம லோன் எடுக்கும் பொழுது சின்னதாக ஒரு அபவுட் ஆப்ஷன்ல இவங்க எவ்வளவுதான் அதிகபட்சமா லோன் தராங்க அப்படின்றது கூட இந்த 1 லட்சம் பேர் பார்க்கவே இல்லையா? 1 லட்சம் பேருக்கு நீடு இருக்குதான், எல்லாத்துக்குமே நீடு இருக்கு. ஏன் எனக்கு கூட நீடு இருக்கு. ஏன்னா இப்போ போய் வந்துட்டு 28,000 லோன் அப்படின்றது ரிங்கில் எடுத்துக்கிட்டேன் நான். ஸோ அதை பத்தி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ எப்படி, ஏன்னா நான் ரிங்கில் எடுக்கும்பொழுது நான் இப்போ மட்டும் கிடையாதுங்க, முதல்ல இருந்து நான் ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் ஒன்று இருக்குன்னா முதல்ல அவங்க யார் என்னன்றது தெரிஞ்சுப்பேன். அந்த ஒரு கியூரியாசிட்டி கூட இந்த 1 லட்சம் பேருக்கு இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட்டும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. 1500 அக்கௌண்ட்ல போட்டுவிட்டு 2500 எனக்கு 7 நாள்ல பணம் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி தெளிவாக இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுலயே நமக்கு அப்பட்டமா தெரிஞ்சிருச்சு இது ஒரு 7 நாள் அங்கீகரிக்கப்படாத அப்ளிகேஷன் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. சரி, ஓகே. இப்போ 5 ஸ்டார் அப்படின்னு போய் பார்க்கும்போது ஒரு அப்ளிகேஷன்ல நீங்க லோன் எடுத்தீங்கன்னா என்ன மாதிரி ரிவ்யூ கொடுப்பீங்க? இந்த அப்ளிகேஷன் நான் இன்னைக்கு லோன் எடுத்தேன், எனக்கு பரவாயில்ல காசு கொடுத்துட்டாங்க அப்படின்னு கொடுப்பீங்களா? இல்லை இந்த அப்ளிகேஷன் வந்து ஃப்ராட் தனம் பண்ணிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க அப்படின்னு கொடுப்பீங்களா? இல்லை ஓகே, குட், பேட், சுமார் அப்படின்ற மாதிரி சும்மா வந்துட்டு அப்படியே திருக்குறள் கூட கொஞ்சம் லென்த்தா இருக்கும், அதை விட ஷார்ட்டா வந்துட்டு இந்த மாதிரி லோன் வந்துட்டு ரிவ்யூ போட்டு போவீங்களா? ஆப்வியஸா நம்ம என்ன செய்வோம்னா இதுல இவன் என்னென்ன பண்ணானோ அது எல்லாத்தையுமே நாங்கள் டைப் பண்ணுவோம். ஏன்னா 99% ஆஃப் பீப்புள் என்ன செய்வாங்கன்னா இது போலதான் சைக்காலஜி பக்கம் யோசிப்பாங்களாம். ஸோ அது கூட பார்க்கல தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஏன்னா என்னுடைய மைண்ட் மென்டாலிட்டி வச்சு தான் நான் மற்றவங்களை சொல்ல முடியும். அதுக்காக அவங்களும் அப்படியே இருப்பாங்கன்னு கிடையாது. முக்கால்வாசி பேர் அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. அப்போ இதுல எப்படி வந்துட்டு எல்லாமே வெறும் வந்துட்டு single line single line, good bad good bad ugly அப்படின்ற மாதிரி எப்படி இதெல்லாம் பண்ண முடியும்? இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றது எனக்கு தெரியல. அப்ப இதெல்லாம் என்ன யார் பண்ற வேலைன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் இல்லைங்களா? அதாவது நம்ம அந்த ஆன்லைன்ல ஆர்டர் வாங்கும்போது அதுக்கு ஃபேக்கா ரிவ்யூ போட்டுடுறாங்க, அதுக்காக எக்ஸ்டென்ஷன் கொண்டு வந்தது. அந்த மாதிரி வந்துட்டு விஷயங்கள் ஃபேக்கா வந்துட்டு ரிவ்யூ போட வைக்கிறது, அதுதான் இதுலேயும் நடக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எனிவே ஜோக்ஸ் அப்பார்ட், இவனுங்களை பற்றி பேசினாலே அது ஜோக்ஸ் தான். சரி, ஓகேங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷனில் ஒருவேளை நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப எளிமையாக அதிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துட முடியும். ரொம்ப எளிமையாக உங்களால் வெளியில் வந்துட முடியும் அப்படின்றதான் இங்கே ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால தயவு செய்து இந்த மாதிரி அப்ளிகேஷனில் நீங்கள் போய் loan எடுத்து அதில் மாட்டி தவிக்காம அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை இந்த மாதிரி இதில் எடுத்துட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் அதிலிருந்து வெளியில் வர்றதுக்காக நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதாவது நான் ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி சொல்கிறேன். அதாவது அப்ளிகேஷன் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு மொபைல் நம்பரை மாற்றிட்டு வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு சோஷியல் மீடியாவில் இருக்க ப்ரொஃபைல் பிக்சர்லாம் லாக் பண்ணிட்டு உடனடியாக நம்ம இதுக்காகவே உருவாக்கின ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோ போய் பாருங்க. அதில் இருக்கக்கூடிய 11 விஷயங்களை ஜஸ்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணினாலே போதும், ஈஸியாக இது போன்ற பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. தயவு செய்து செக் பண்ணுங்க, ஒவ்வொரு அப்ளிகேஷன் சந்தேகப்படுங்க. நம்ம ஒண்ணுமே இல்லைங்க, நம்ம ஒரு மொபைல் வாங்குறோம், அந்த மொபைலுக்கு எவ்வளோ ரிவ்யூ பார்க்குறோம். அந்த மொபைல் வாங்கிட்டு அந்த டீலருக்கு நமக்கு பணம் கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு நமக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அதுக்கே நம்ம இவ்வளோ யோசிக்கிறோம். ஆனால் நம்மளுடைய data detail, Aadhaar card, PAN card, அதுக்கப்புறம் நம்மளுடைய வந்து ஃபோட்டோ, நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் இதெல்லாம் நம்ம கொடுக்குறோம். அப்போ ஏன் நம்ம இதெல்லாம் யோசிக்க மாட்டேன்றோம்? யோசிக்கணும் கண்டிப்பாக. தயவு செஞ்சு யோசிச்சுக்கோங்க. இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க, ரொம்ப உபயோகமாக இருக்கும். நீங்கள் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அதாவது வந்துட்டு லைவு எத்தனை மணிக்கு என்ன நாள் அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு loan எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.